ஒரு ஊரில் சுப்பிரமணி தாத்தாவும் பார்வதி பாட்டியும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்துன்னு இருந்தாங்க. இவங்களோட பசங்கெல்லாம் வெளியூரில் வேலை செஞ்சுன்னு இருந்தாங்க. எப்பயாவது தான் வருவாங்க.
ஏம்மா பார்வதி, நாளைக்கு நான் போய் மரக்கண்ணெல்லாம் வாங்கின்னு வந்துடுறேம்மா. கொஞ்சம் தோட்டத்தில் நட்டுடுவோம். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நட்டுடுவோமாம்மா. தேங்காய் மரக்கன்று ஒரு 50உம் வாழை மரக்கன்று ஒரு 50 வாங்கின்னு வரேம்மா. என்ன நம்மளே நடுவோமா, எப்படி பண்ணலாம்?
என்னாலலாம் சுத்தமாக முடியாதுங்க. எனக்கு இடுப்பு வலி கால் வலி ரொம்ப இருக்கு. அப்புறம் அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு யாருங்க கால் வலியில ஏகுறது? நீங்க கூலிக்கு ஆள் வச்சிடுங்க, அவங்களே பேசாம வந்து நட்டுட்டு போயிடுவாங்க. அப்புறம் உங்களுக்கு ஒண்ணுனா என்னால தாங்க முடியாது. நீங்களும் எந்த வேலையும் செய்யாதுங்க. வயசான காலத்துல எதுக்குங்க நம்மளுக்கு அதெல்லாம்?
சரிம்மா பார்வதி, சாப்பிட்றதுக்கு எதனா எடுத்துன்னு வரியா? எனக்கு பசிக்குது, சாப்பிட்டுட்டு போய் மரக்கன்று வாங்கின்னு வந்துடுறேன்.
அந்த தாத்தாவும் கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு போயிடலான்னு உக்காந்து சமோசாவை சாப்பிட்டுன்னு இருந்தார்.
நீயே செஞ்சியம்மா சமோசா? ரொம்ப நல்லா செஞ்சுருக்கம்மா. சரி இரு, நான் சீக்கிரமாக போயிட்டு மரக்கண்ணெல்லாம் ஆர்டர் கொடுத்துட்டு வந்துடுறேன். அவங்களே வீட்டுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க நாளைக்கு. கொஞ்சம் போய் பேக் எடுத்துன்னு வாம்மா.
ஓ ஆமாங்க, நானே தான் செஞ்சேன். சரி, கொஞ்சம் இருட்டுறதுக்கு முன்னாடி சீக்கிரமா போயிட்டு வந்துருங்க. நாளைக்கு வேற ரொம்ப வேலை இருக்கு.
அந்த தாத்தாவும் மரக்கன்று வாங்கின்னு வரத்துக்கு பேக் எடுத்துன்னு கடைக்கு போனார்.
ஏன்பா கதிரு, நாளைக்கு மரக்கண்ணெல்லாம் கொஞ்சம் நடணும் ஃப்ரீயாப்பா. மதியம் சாப்பாடும் நாங்களே போட்டுடுறோம்ப்பா. கொஞ்சம் சீக்கிரமாக வந்துருங்க, 9 மணிக்கெல்லாம். ஓஹோ அப்படியா தாத்தா, சரி என் தம்பியை கூட்டின்னு நான் வந்துடுறேன். ரெண்டு பேரும் போதும் தானே, நாங்கள் ஒரு 9:30க்கெல்லாம் வந்துடுறோம்.
அடுத்த நாள் அந்த தாத்தாவும் வெயிட் பண்ணின்னு இருந்தாங்க.
என்ன இது, இந்த கதிர் பையன் 9:30 மணிக்கெல்லாம் வந்துடுறான்னு சொன்னால் இன்னும் ஆளே காணோம், எங்கே போனான்னு தெரியலையே.
ஏங்க நான் ஒன்று சொல்லட்டா? முத முதல்ல உங்க கையால ஒரு கண்ணை நட்டு வைங்க. அப்பதான் அது நல்லா செழிப்பா வளரும். வாங்குங்க, நட்டு வைங்க வாங்க.
அதுவும் சரிதான், அவங்க வர்றதுக்கு இன்னும் லேட் ஆகும் போலயே. சரிவா, நம்ம நட்டு வச்சுன்னு இருப்போம். ரொம்பலாம் வேணாம், ஒரு 1-2 கன்று மட்டும் நட்டு வைப்போம்.
அந்த தாத்தாவும் அந்த செடியை நடலான்னு குழி தோண்டின்னு இருந்தார். அப்போன்னு பார்த்து அவங்களுக்கு ஒரு பாத்திரம் கிடைச்சிது.
என்னம்மா இது, இந்த பாத்திரம் நமக்கு கிடைச்சிருக்கு, அதுவும் புதுசாக இருக்கு, நல்லா பொழு பொழுன்னு இருக்கேம்மா, மூடியோடு வேற இருக்கே. சரி இந்த இதை எடுத்துன்னு போய் வீட்டில் போய் எதுக்குன்னா உதவியாக இருக்கும். எதுக்கு கிடைச்சதை வீணாக விடணும்.
ஓ ஆமாங்க, இந்த மாதிரி என்கிட்ட ஒரு பாத்திரம் கூட இல்லையே. சரி கொடுங்க, இதுக்கப்புறம் சாதம்லாம் இதுலயே செஞ்சிடலாம். சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கே. சரி நான் வீட்டுக்கு போறேன், நீங்க வாங்குங்க அப்புறமா. அவங்க வர மாதிரியே தெரியல, நான் போய் சமையல் எல்லாம் செய்றேன்.
அந்த மரக்கண்ணெல்லாம் நடுறதுக்கு ஆளும் வந்தாங்க. பார்வதி பாட்டியும் வீட்டுக்கு போய் சமையல் செஞ்சுன்னு இருந்தாங்க. இந்த தாத்தா இந்த மரக்கன்று நடுறவங்களெல்லாம் பார்த்துன்னு இங்கே இருந்தாங்க.
ஏம்மா பார்வதி, சாப்பாடு ஆயிடுச்சாம்மா? எனக்கு ரொம்ப பசிக்குது. கொஞ்சம் சீக்கிரமாக சாப்பாடு எடுத்துன்னு வாம்மா, டைம் வேற ஆகுது.
என்னம்மா கீழே கிடச்சது அந்த குண்டாலே சாப்பாடு செஞ்சுட்டு இருக்க போலியே. என்னம்மா இது, வழக்கம் போல 2 பேருக்கு மட்டும் தான் செஞ்சுருக்க? வேலை செய்யறதுக்கு ஆளெல்லாம் வந்திருக்காங்களே, அவங்களுக்கு யார் சமையல் செய்யறது? அவங்களுக்கும் சேர்த்து தானேம்மா நீ செஞ்சுருக்கணும்.
ஐயோ என்னை மன்னிச்சிடுங்க, கொஞ்சம் கூட எனக்கு ஞாபகமே இல்லை, சுத்தமாக மறந்துட்டேன். உங்களுக்கு வேணும்னா ஹோட்டலில் வாங்கி கொடுத்துடலாம் விடுங்க. அப்படி இல்லைன்னா அவங்க தோசை சாப்பிடுவாங்களான்னு கேளுங்க. மதியம் டைம்ல யாரும் சாப்பிட மாட்டாங்க, இருந்தாலும் கேட்டு பாருங்க. அப்படி சாப்பிட்றேன்னு சொன்னா தோசையும் சட்னியும் செஞ்சு தரேன்.
பார்வதி பாட்டி 2 பேரும் சாப்பிட்ற அளவு சாப்பாடு தான் செஞ்சுருந்தாங்க. அவங்க 2 பேரும் அதை போட்டு சாப்பிட்டுன்னு இருந்தாங்க.
அட என்னங்க இது, இருந்த சாப்பாடெல்லாம் நம்ம சாப்பிட்டோம் தானேங்க. இப்போ எப்படி இந்த குண்டா ஃபுல்லா சாப்பாடு வந்துச்சு திரும்பியும்? சாப்பிட்ட தட்டை வச்சுட்டு வர்றதுக்குள்ள இது ஃபுல்லாயிடுச்சேங்க.
அடு ஆமாம்மா, நானும் கவனிக்கவே இல்லை. எப்படி இது ஃபுல்லாச்சு? என்ன இது மாய பாத்திரமா ஒருவேளை? என்னன்னு ஒன்றுமே புரியலையே. என்னன்னு தெரியலையேம்மா இது. சரி விடு, அந்த வேலை செய்கிறவங்களுக்கு கொடுத்துடுவோம்.
திடீர்னு பார்த்தா அது மாய பாத்திரமா இருக்குது. அந்த மாய பாத்திரத்தில் ஒரு டைம் செஞ்சுட்டா அதை 100 பேர் வரைக்கும் சாப்பிடலாம். இவங்க 2 பேரும் சாப்பிட்டுட்டு மிச்சத்தை மாட்டுக்கு தான் கொட்டின்னு இருந்தாங்க. அதனால் அந்த ஊர் மக்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்கலான்னு நினச்சாங்க அந்த தாத்தா.
என்னப்பா இது, இப்படி மழை வந்து இருக்கு, இப்படி நனைஞ்சு போயிட்டியே. சரி கொஞ்ச நேரம் நில்லு, போவோம் வீட்டுக்கு அப்புறமா. சாப்பிட்டியா இன்னும் இல்லையாப்பா?
இன்னும் இல்லை தாத்தா, ஜாலியாக விளையாண்டு வந்தோம். திடீர்னு பார்த்தா மழை ஜோன்னு கொட்ட ஆரம்பிச்சிடுச்சு. இப்படின்னா வீட்டுக்கு போயிடலான்னு ஓடி வந்து இருந்தா ஃபுல்லாக நனைஞ்சிட்டேன்.
அப்படியாப்பா தம்பி, சரி உள்ளவாப்பா சாப்பிட்டுட்டு போவ. தக்காளி சாதம் தான்ப்பா செஞ்சுருக்கேன், நல்லா ருசியாக தான் இருக்கு, வா சாப்பிட்டுட்டு போவ.
அந்த தாத்தாவும் எல்லாருக்கும் கூப்பிட்டு சாப்பாடு போட்டுன்னு இருந்தார். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தாத்தா வீட்டுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து சாப்பாடு வாங்கின்னு போயின்னு இருந்தாங்க.
சுப்பிரமணி தாத்தா எவ்வளோ நல்ல ஒரு இல்லைன்னு ஃப்ரீயாக சாப்பாடெல்லாம் கொடுக்குறாரு. யாருக்கு வரும் இந்த மனசு?
என்னம்மா சொல்கிற, சாப்பாடு கொடுக்குறாரா? அவருக்கு எப்படி காசு வருது? நானும் கேள்விப்பட்டுன்னு தான் இருக்கேன், ஏதோ 100 பேருக்கு சாப்பாடு கொடுக்குறாராம் டெய்லியும்.
இந்த ராமலிங்கத்துக்கு ரொம்பவும் பொறாமையாக இருந்துச்சு. ஊரே அந்த தாத்தாவை புகழ்ந்ததும் இவருக்கு பொறாமை தாங்க முடியல. எப்படி அந்த தாத்தாவுக்கு காசு வருது, எப்படி இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு அந்த ராமலிங்கம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாரு. சுப்பிரமணிய தாத்தா வீட்டுக்கு போய் வெளியே நின்று என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னு பார்த்துன்னு இருந்தார். ஆள் இல்லாத போது அவங்க வீட்டுக்குள்ளே போய் அந்த பாத்திரத்தையும் திருடின்னு வந்துட்டாரு. திருடின்னு வந்த சந்தோஷத்தில் சமைக்கலான்னு வந்தார்.
இந்த வயசான காலத்தில் இந்த கிழவனுக்கு இதெல்லாம் தேவையா? எப்படியும் நம்ம சமைச்சு வச்சிருக்கோம், திறந்து பார்ப்போம்.
ராமலிங்கமும் என்னெல்லாம் போடணுமோ அதெல்லாம் போட்டு சமைச்சு வச்சாரு. அதை திறந்து பார்க்கும்போது புழுவும் பாம்புமா இருந்துச்சு.
ஐயோ என்ன இது, இந்த குண்டால வெறும் புழுவும் பாம்புமா இருக்கு. ஐயோ இது நமக்கு வேணாடா சாமி. அந்த தாத்தா வீட்லயும் இதை தூக்கின்னு போய் போட்டு வந்துருவோம்டா எப்பா, நமக்கு வேணாம்.
எங்க நம்ம தோட்டத்தில் கிடைச்ச பாத்திரம் எங்கன்னா தெரியலங்க. நானும் நல்லா தேடி பார்த்துட்டேன். நீங்கள் எங்கன்னா பார்த்தீங்களாங்க? எங்கே போயிருக்கோம் எங்கன்னே தெரியலையேங்க.
ஐயோ, என்னம்மா சொல்கிற, காணுமா? ஏதோ அந்த பாத்திரத்தை வச்சு இந்த ஊர் மக்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு போட்டு நல்லதானே பண்ணின்னு இருந்தோம். இப்போ அதுவும் இல்லையா? சரி போட்டோம் விடுமா, என்ன பண்ணுறது?
அட நீங்க வேறங்க, நானே அந்த பாத்திரத்தை வச்சு ஒரு கடையை ஆரம்பிக்கலான்னு இருந்தேன். சரி போனா போட்ட விடுங்க, யார் என்ன பண்ண முடியும்.
அந்த தாத்தாவும் பாட்டியும் உக்காந்து பேசின்னு இருந்தாங்க. அப்போன்னு பார்த்து அங்கே ராமலிங்கம் வந்தார்.
விடு, யார் பண்ணி, நீ எதுக்கு பையன் வீட்டுக்குள்ளே வந்திருக்க? இதுக்கு தான் கதவு திறந்து வைக்கவே கூடாதுன்னு சொல்கிறது. இஷ்டத்துக்கு ஆள் வந்துடுறீங்களே.
ஐயோ, என்னை மன்னிச்சிடு தாத்தா, இந்த பாத்திரம் வந்து தானே இதை கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன் நான். பாத்திரத்தை நீயே வச்சுக்கோ தாத்தா.
இதை திருடின்னு போய் நான் சமைக்கலாம் இதுலன்னு பார்த்தேன். ஆனால் இது சரியான பாத்திரமா இருக்கு. ஆளை விடுங்கடா சாமி, நான் வரேன்.
அதுக்கப்புறம் அந்த தாத்தாவும் அவங்க வீட்டு முன்னாடி 5 ரூபாய் குஸ்கான்னு ஒரு கடையையும் ஆரம்பித்தார். அந்த ஊர் மக்களும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக வந்து வாங்க ஆரம்பித்தாங்க. அந்த தாத்தா பாட்டிக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த பாத்திரத்தால் இவங்களுக்கும் நிறைய லாபமும் கிடைச்சிது. அந்த பாட்டியோட பேர் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.